தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
அந்த பைபாஸ் கிட்ட பொண்ணுங்க போக முடியல. லிஸ்ட் போட்டு தூக்கிய கும்பல். மருத்துவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
கொஞ்சம் எதுவும் டச் பண்ணாம ரெடியாக இருந்தால் போதும்.
திருவண்ணாமலையில் பகீர். திருவண்ணாமலை மாவட்டம் நகர்பகுதியில் அமைந்துள்ளது அவலூர்பேட்டை ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவர் அருணை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் டாக்டராக பணியாற்றி வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் பாபு தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதியன்று மருத்துவர் பாபு தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலையில் இருந்து தனது சொந்த ஊரான விழுப்புரம் மாவட்டம் மலையனூர் அடுத்த தாயனூர் கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு தனது உறவினர்களின் வீட்டில் 2 நாட்கள் தங்கிவிட்டு அவர்களுடன் சேர்ந்து ஒரு சில குடும்ப நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். அதன் பிறகு கடந்த 18ஆம் தேதியன்று சொந்த ஊரிலிருந்து கிளம்பிய மருத்துவர் பாபு அன்று காலை தனது வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது அவர்கள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த பாபு உடனடியாக வீட்டுக்குள் ஓடி சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் மேலும் பதற்றமடைந்தவர்கள் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்துள்ளனர். அப்போது அதிலிருந்த சுமார் 40 பவுன் தங்க நகைகளும் 1 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த மருத்துவர் பாபு என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அந்த நேரத்தில் இவர்களின் வீட்டின் ஹால் பகுதியை பார்த்தபோது பாபுவுக்கு மேலும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர் ஆசை ஆசையாக வாங்கி வைத்த LED டிவியையும் விட்டு வைக்காமல் அந்த மர்ம கும்பல் அதையும் கொள்ளையடித்து விட்டு சென்றுள்ளனர். இதனிடையே இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் பாபுவின் வீட்டிற்குள் குவிந்தனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து அவலூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து அங்குள்ள தடயங்களை சேகரித்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வீட்டுக்குள் புகுந்த மர்ம கும்பல் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் இச்சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நகைகளை பறிகொடுத்த மருத்துவரிடம் குறைந்த அளவிலான நகைகளே கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறி அதை ஒரு பேப்பரில் எழுதி தரும்படி வற்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அதே நேரத்தில் சமீப காலமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கும் தொடர் குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இரவு நேரத்தில் திருவண்ணாமலை சுற்றியுள்ள பைபாஸ் சாலைகளில் இறங்கி வீட்டுக்கு செல்லும் பொதுமக்களிடமும் வழிப்பறி, பாலியல் சீண்டல்கள் நடப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து புகார் அளித்தும் காவல்துறை மெத்தன போக்கில் செயல்படுவதாக கூறப்படுகிறது. தற்போது திருவண்ணாமலையில் நடந்த இந்த கொள்ளை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.